Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை என்னன்னா, ப. மோகன் அவர்கள் எழுதிய பாண்டிய நாட்டு பைங்கிளிகள் அப்படிங்கிற வரலாற்றை சார்ந்த ஒரு கற்பனை கதையை தான் நம்ம இப்போ கேட்டுட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம கதைக்குள்ளே போகலாமா? கதையை கேட்கறதுக்கு முன்னாடி புதுசாக கதை கேட்குறவங்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னா, இப்போ அத்தியாயம் 7க்கு வந்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் கதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு கதை புரியாது. அதனால இதுக்கு முந்தைய அத்தியாயங்களை பார்த்துட்டு வாங்க. இதுக்கு முந்தைய அத்தியாயங்களோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதுக்கு முந்தைய அத்தியாயங்களை பார்த்துட்டு வாங்க. நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 7. புத்த பிக்குவின் கனவு. சிங்கள நாட்டின் வடமேல் எல்லையில் அமைந்துள்ள அதன் தலைநகரம்தான் அனுராதபுரம். தலைமை பௌத்த மடத்தின் தனி அறையில் அமர்ந்து எதையோ எழுதி கொண்டிருந்தார் நாகநந்தி. தலைமை குருவுக்கு அடுத்த இடத்தில் இருக்கிறார் நாகநந்தி. 60 வயதை கடந்தாலும் இன்னமும் கண்ணில் ஏதோ ஒரு கனவுடன் தான் இருந்தார். பௌத்த மத கொள்கையை விட, புத்தரை விட அவரிடம் வேறு ஏதோ கனவு இருந்தது. பிற்பகல் நேரத்தில் இதமான காற்று அங்கிருந்த ஜன்னலில் நுழைந்து அவரை வருடி கொண்டிருந்தது. அப்போதும் அவர் கனவு கலையவில்லை. யாரோ வரும் காலடி ஓசை கேட்டு நிமிர்ந்தார் நாகநந்தி. ஒரு இளம் புத்த துறவி உள்ளே வந்து வணங்கினார். வணக்கம் குருவே என்று வணங்கி நின்றார். தாதுசேனா, உனக்கு எத்தனை முறை கூறுவது, என்னை குருவே என்று அழைக்காதே என்று சற்றே கடுப்புடன் கூறினார் நாகநந்தி. மாமா, என்னால் இந்த மடாலயத்தில் இருந்து கொண்டு உங்களை அப்படி அழைக்க சிரமமாய் இருக்கிறது. மேலும் புத்த பிக்குவாக இருந்த என்னை சமீப காலமாக குழப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். இதை என்னால் இன்னமும் சரியாக ஏற்றுக்கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ முடியவில்லை என்று கூறினார் தாதுசேனன். அவனை கூர்மையாக பார்த்தார் நாகநந்தி. இப்படி உட்கார் என்றார் நாகநந்தி. தாதுசேனனும் அவர் எதிரில் அமர்ந்தான். தாதுசேனா, நான் துறவியானதில் எந்தவித காரணமும் இல்லை. எனக்கு புத்தருடைய போதனைகளும் கொள்கைகளும் பிடித்திருந்தது. அதனால் துறவியானேன். ஆனால் உனது நிலை அப்படி இல்லை என்று கூறி நிறுத்தினார் நாகநந்தி. மாமா, எனக்கும் புத்தரின் போதனைகளும் கொள்கைகளும் பிடித்திருந்ததால் தானே புத்த பிக்குவானேன். இப்போது மட்டும் அப்படி என்ன விசேஷ காரணம் ஏற்பட்டு விட்டது? என்னை தீக சந்தன பரிவேணையில் நிம்மதியாக படிக்க விடாமல் அடிக்கடி அழைத்து ஏதேதோ கூறுகிறீர்கள். என்னால் உங்களை மறுத்து பேச இயலவில்லை. நான் நம்பவும் இல்லை என்றான் தாதுசேனன். தாதுசேனா, நானும் அப்படித்தான் இதுவரை இருந்தேன். ஒரு நாள் ஏதோ நினைவாக உன் பிறந்த நாளையும் அன்றைய கோள்களையும் ஆராய்ந்து பார்த்தேன். அப்போதுதான் எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் தெரிந்தது. ஆம் தாதுசேனா, நீ துறவியாக பிறந்தவன் அல்ல, இந்த நாட்டை ஆள பிறந்தவன். அதற்கான காலமும் இப்போதுதான் கனிந்திருக்கிறது என்று கனவில் மிதந்தவராய் பேசினார் நாகநந்தி. தாதுசேனன் அவர் பேசுவதையே கேட்டு வியப்போடு பார்த்து கொண்டிருந்தான். மாமா, நீங்கள் கூறுவது வியப்பாக இருக்கிறது. நான் இதுவரை புத்த மத புத்த மத சம்பந்தமான நூல்களை பயின்று அதில்தான் தேர்ச்சியும் பெற்றிருக்கிறேன். நீங்கள் நினைப்பது போல் ஆட்சியை பற்றியோ நாட்டை பற்றியோ எனக்கு எதுவும் தெரியாதே என்று சொன்னான் தாதுசேனன். அதற்கு தான் உன்னை இங்கு அழைத்தேன் தாதுசேனா. இனிமேல் நீ தீக சந்தன பரிவேணைக்கு செல்ல வேண்டாம். என்னுடனே இரு. உனக்கு அனைத்தையும் போதிக்கிறேன் என்றார் நாகநந்தி. மாமா, எனக்கு ஒரு சந்தேகம் என்று கேட்டான் தாதுசேனன். இனிமேல் நீ நிறைய சந்தேகங்களிலிருந்து தெளிவு பெற வேண்டும். கேள், என்ன வேண்டுமோ கேள் என்றார் உற்சாகமாக. நாம் இருவர் மட்டும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தால் எப்படி நான் நாடாள முடியும் என்று கேட்டான் தாதுசேனன். சரியாக கேட்டாய் தாதுசேனா. உன் எதிர்காலம் பற்றி தெரிந்து கொண்ட பிறகு நான் என்ன சும்மாவா இருந்து விடுவேன்? காலம் கனிந்து விட்டது என்று முன்னே கூறினேனே, அதை விளக்குகிறேன் கேள் என்று கூறி சற்று நிறுத்தினார் நாகநந்தி. தாதுசேனா, விஜயன் உருவாக்கிய சிங்கள ஆட்சி அவனோடு போய்விட்டது. அவனுக்கிருந்த வீரமும் தெளிவும் இப்போதுள்ள சிங்கள மன்னர்களுக்கு இல்லை. உபதில்லன், மகாநாதன், சொத்திசேனன், சத்தகாசகன், மித்தசேனன் இப்படி எத்தனையோ பேர் ஆட்சியில் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் யாரும் நிம்மதியாக ஆட்சியில் நீடிக்கவில்லை. ஒருவருக்கொருவர் சதி செய்து கொண்டு ஒருவரை ஒருவர் கொன்று இன்று ஆட்சியே ஆடிப்போய் இருக்கிறது. நிலையான மன்னன் இல்லை, பலமான மன்னன் இல்லை. இந்த நேரத்தில் நாம் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் ஆட்சியை கைப்பற்றலாம் என்றார் நாகநந்தி. உங்கள் திட்டம் என்ன மாமா என்று கேட்டான் தாதுசேனன். இன்று இரவு நாம் ஒரு இடத்திற்கு செல்லப் போகிறோம். அங்கு சிலரை நாம் சந்திக்கிறோம். அதன் பிறகு நமது ஆட்டம் தொடரும் என்றார் நாகநந்தி. இரவிலா? ஆம். எப்படி மாமா இரவில் செல்ல முடியும் என்று கேட்டான் தாதுசேனன். அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ இரவில் இங்கு வந்துவிடு. உன்னை நான் அழைத்து செல்கிறேன். இப்போது போய் ஓய்வெடு என்று கூறி அவனை அனுப்பி வைத்தார் நாகநந்தி. இரவு வந்தவுடன் அந்த பௌத்த மடாலயமே ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. உறங்காமல் விழித்திருந்த நாகநந்தி மெதுவாக எழுந்து அறையை விட்டு வெளியில் வந்தார். அறைக்கு வெளியே பிரம்மாண்டமாய் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலையை பார்த்தார். நிலவின் ஒளி சன்னல் வழியாக பாய்ந்து புத்தரின் உருவ சிலையை தெளிவாக காட்டியது. அதன் அருகில் வந்து சில நொடிகள் மண்டியிட்டு வணங்கிவிட்டு எழுந்து பூனை நடை போட்டு வெளியில் வந்தார் நாகநந்தி. இரவில் நிலவொளியில் புத்த விகாரை அமைதியாக அவர் பார்த்து கொண்டிருந்தார். விகாரையை விட்டு வெளியில் வந்த நாகநந்தி எதிரில் தெரிந்த ஒரு மரத்தின் நிழலில் தன்னை மறைத்து கொண்டு நின்றார். அதே வேளையில் அங்கு வந்து சேர்ந்தான் தாதுசேனன். மரத்தின் அருகில் வந்ததும் நிழலை விட்டு வெளியில் வந்து அவன் கரத்தை பற்றி இழுத்து கொண்டார் நாகநந்தி. அவனும் புரிந்து கொண்டு அமைதியாக அவர் இருக்கும் இடத்தின் அருகே வந்து நின்று கொண்டான். மாமா, புறப்படலாமா என்று மெதுவாக கேட்டான் தாதுசேனன். உனக்காகத்தான் காத்து கொண்டிருந்தேன், வா போகலாம் என்றார் நாகநந்தி. எங்கு போகிறோம் மாமா என்று கேட்டான் தாதுசேனன். எல்லாவற்றையும் இங்கேவா நின்று பேச வேண்டுமா?
போன பிறகு புரிந்து கொள் என்று சற்று சினமாக பேசிவிட்டு மரத்தின் நிழலை விட்டு வெளியில் வந்தார். மரத்தின் அருகிலிருந்த புதரின் அருகிலிருந்த ஒற்றையடி பாதை வழியாக தாதுசேனனை இழுத்து கொண்டு சென்றார். ஒரு நாழிகை தூரம் நடந்த பிறகு ஒரு சிறிய வீட்டினை அடைந்தார்கள். அந்த வீட்டில் யாரும் இருப்பதற்காக அறிகுறி எதுவும் தென்படவில்லை. வீடும் இருளோடு இருந்தது. தாதுசேனன் ஒன்றும் புரியாமல் விழித்து கொண்டு நின்றான். வீட்டின் வாயிலை அடைந்து அதன் கதவை மெல்ல தட்டினார் நாகநந்தி. 3 முறை அப்படி விட்டு விட்டு தட்டிய பிறகு உள்ளே காலடி ஓசை கேட்டது. மெல்ல கதவும் திறந்தது. வாருங்கள் பிக்குவே, உள்ளே வாருங்கள் என்ற ஒரு குரல் கேட்டது. இருவரும் உள்ளே நுழைந்த பிறகு கதவு பூட்டப்பட்டது. வெளியில் யாரும் இல்லாத வீடு போல காணப்பட்டாலும் உள்ளே வந்த பிறகு பார்த்தால் பெரிய கூடம் ஒன்றும் அதில் ஆசனங்களில் சுமார் 10 நபர்கள் அமர்ந்திருந்தார்கள். புத்த பிக்குவுக்கும் தாதுசேனனுக்கும் காலியாக இருந்த இரு ஆசனங்களில் அமர்ந்தார்கள். பிக்குவை அழைத்து வந்த மனிதன் போர் வீரனைப் போல் இருந்தான். மற்றவர்களும் அப்படியே தோன்றினார்கள். பிக்குவே, யார் இந்த இளைய பிக்கு என்று கேட்டான் கதவை திறந்த மனிதன். ஜோட்டதிசா, நான் உன்னிடம் முன்பே கூறியிருந்தேனே, வருங்கால சிங்கள மன்னன் தாதுசேனன் இவன்தான் என்று அறிமுகப்படுத்தினார் நாகநந்தி. பிக்குவே, விந்தையாக இருக்கிறது உங்கள் முடிவு. யார் ஒரு பிக்குவை அழைத்து வந்து இவர்தான் வருங்கால சிங்கள மன்னன் என்று அறிமுகப்படுத்துகிறீர்கள்? இவரை எப்படி நம்பி நாம் இந்த போராட்டத்தில் இறங்குவது என்று கேட்டான் ஜோட்டதிசன். நீங்கள் என்னை நம்புகிறீர்களா என்று திருப்பி கேட்டார் நாகநந்தி. உங்களை நம்பாமலா இப்படி கூடி பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று கேட்டான் ஜோட்டதிசன். அப்படியானால் இவனையும் நீங்கள் நம்பலாம். ஏனென்றால் இவன் வேறு யாருமல்ல, என் தங்கையின் மகன்தான் என்று பெருமையுடன் கூறினார் நாகநந்தி. நாம் யாருக்கும் சிங்கள மன்னனாக தகுதி இல்லையா? உங்கள் தங்கை மகனுக்குத்தான் அந்த தகுதி இருக்கிறதா என்று மீண்டும் கேட்டான் ஜோட்டதிசன். தகுதியை நாமாக உருவாக்கி கொள்ள முடியாது ஜோட்டதிசா, அது பிறவியிலேயே இருக்க வேண்டும். இவன் பிறந்த காலகட்டத்தை கணித்துதான் இந்த முடிவுக்கு வந்தேன் என்றார் நாகநந்தி. அனைவரும் கனமான அமைதியுடன் இருந்தார்கள். அதை புரிந்து கொண்ட நாகநந்தி அவரே பேசத் துவங்கினார். ஜோட்டதிசா என்று மெல்ல அழைத்தார். சொல்லுங்கள் பிக்குவே என்று அவனும் உணர்ச்சியற்று பேசினான். நமது முன்னோன் விஜயன் எந்த தகுதியுடன் இங்கு வரவில்லை. ஆனால் போராடி சிங்கள ஆட்சியை அமைத்தான். அதற்கு அவனின் திறமை மட்டும் காரணமல்ல, அவன் பிறந்த நேரமும் தான் காரணம். யாரை ஆட்சியில் அமர்த்துவது என்பதை காலம்தான் முடிவு செய்யும். வெறும் திறமை மட்டும் இருந்து எத்தனையோ பேர் வீரர்களாக மாண்டிருக்கிறார்கள்.
ஏன் நீ கூடத்தான் எவ்வளவோ போர்த்திறமையே உனக்கு இருக்கிறது. எத்தனையோ வெற்றியை இந்த சிங்கள மன்னர்களுக்கு அளித்திருக்கிறாய். ஆனாலும் இன்னமும் துணை தளபதியாகத்தானே இருந்து கொண்டிருக்கிறாய். இது உன்னை தாழ்த்தி கூறுவதற்காக நான் கூறவில்லை. உன் நேரம் உன்னை இன்னும் துணை தளபதியாக தான் வைத்திருக்கிறது. தாதுசேனன் மன்னனானால் நீதான் தளபதி என்று அவனிடம் பரிவாக பேசினார் நாகநந்தி. அப்படியானால் நீங்களே சிங்கள மன்னனாக அரியணையில் அமரலாமே என்று கேட்டான் ஜோட்டதிசன். இல்லை ஜோட்டதிசா, இப்போதைய தலைவர் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். விரைவில் அவர் புத்த பகவான் திருவடிகளை அடைந்து விடுவார். அதன் பிறகு அடுத்த தலைமை பிக்குவாக நான் தான். தாதுசேனன் மன்னனானால் நீ தளபதி, இவர்கள் துணை தளபதியாவார்கள். நாம் புத்தரின் ஆட்சியை, சிங்கள ஆட்சியை மக்களுக்கு வழங்கலாம் என்றார் நாகநந்தி. அப்படியானால் இவர் பொம்மை அரசனா என்று கேட்டான் ஜோட்டதிசன். அவனை எரித்து விடுவது போல் பார்த்தார் நாகநந்தி. அத்தியாயம் 7 இதோட முடிவடைஞ்சிச்சு. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.